Hi, welcome to Thrilling Times. நம்ம இந்த சேனலில் நிறைய இடங்களில் நடந்த அமானுஷ்யமான விஷயத்தை பற்றி தான் பார்த்துட்டு வரோம். உலக மக்கள் எல்லாரையும் பயம் பூத்திய ஒரு படத்தை பற்றி லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். அதோட தொடர்ச்சியாக இன்னொரு அமானுஷ்யமான சம்பவத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரதீப் ஒரு ரைட்டர். அவன் ரொம்ப நாளாக ஒரு த்ரில்லர் நாவல் எழுதிட்டு இருக்கான். அதை எப்படியாச்சும் நாளைக்கு பப்ளிஷ் பண்ணிடணும்னு பார்க்குறான். ஏன்னா நாளைக்கு அவனோட பர்த்டே. அப்போதான் அவன் யோசிக்கிறான், யூடியூப்பில் என்ன தான் கண்டென்ட் நல்லா இருந்தாலும் தம்ப்நெயிலை பார்த்துட்டு தான் மக்கள் உள்ளே போய் பார்க்கலாமா வேணாமான்னு யோசிக்கிறாங்க. அதுபோல் நம்ம புக்கோட கவர் பேஜை பார்த்தாலே எல்லாருக்கும் புக்கை வாங்கி படிக்க தோணணும். அதுபோல் ஒரு கவர் பேஜை நம்ம ரெடி பண்ணணும்னு யோசிக்கிறான். அவன் எழுதுனது ஒரு பேய் கதைங்கிறதுனால ஒரு பணத்தோட ஃபோட்டோவை கவர் பேஜில் வச்சா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறான். அப்போ அவனுக்கு ஒரு ஃபோன் வருது. ஃபோன் எடுத்து பார்த்தா அவன் லவ்வர் நித்யா. நாளைக்கு உனக்கு பர்த்டே இல்லை, ட்ரெஸ் எடுக்கணும் வா போயிட்டு வரலான்னு கூப்பிடுறா. இப்போ கொஞ்சம் வேலையாக இருக்கேன், ஈவினிங் போகலான்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறான் பிரதீப். நித்யாவை பற்றி சொல்லணுன்னா பார்க்க ரொம்ப அழகாக இருப்பா, ரொம்ப இன்னசென்ட்டும் கூட, ரொம்ப நல்ல பொண்ணு. பிரதீப்பும் நித்யாவும் ஸ்கூல் டேஸ்லேருந்தே லவ் பண்ணுறாங்க. அவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங். ரெண்டு பேர் மேலேயும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவ்வளோ அன்பு வச்சுருக்காங்க. ஈவினிங் நித்யாவை பார்க்கறதுக்கு பைக் எடுத்துகிட்டு போகிறான் பிரதீப். ஒரு வழியாக ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு ரெண்டு பேரும் ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு பிரதீப் அவனோட புக்கு கவர் பேஜ்க்கு தேவைப்படுற அந்த ஃபோட்டோவை எப்படி எடுக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கான். அதை பார்த்த நித்யா, என்னடா வந்ததுலேருந்து ஏதோ யோசனையாகவே இருக்க, என்ன ட்ரெஸ் உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு கேட்குறா. அதுக்கு பிரதீப் சொல்கிறான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை நித்யா, உனக்கே தெரியும் நாளைக்கு நான் என்னோடய புக்கை வெளியிட போகிறேன், அதுக்கு தான் ஒரு நல்ல கவர் ஃபோட்டோ வேணும், அதான் எப்படி எடுக்கிறதுன்னு யோசிச்சுட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு நித்யா, கூகுளில் டைப் பண்ணால் எந்த ஃபோட்டோனாலும் வரப்போகுது, அதுக்கு ஏன் இப்படி யோசிச்சுட்ருக்க அப்படின்னு சொல்கிறா. அப்படிலாம் எடுத்தால் அவ்வளோ நேச்சுரலாக இருக்காது, அதை நான் நேரில் போய் பார்த்து எடுத்தாதான் என் கதைக்கு உயிர் கொடுத்த மாதிரி இருக்கும் அப்படின்னு பிரதீப் சொல்கிறான். அதை கேட்ட நித்யா, அப்படி என்ன தான் ஃபோட்டோ உனக்கு வேணும் அப்படின்னு கேட்குறா. எனக்கு புக்கோட கவர் பேஜில் போட ஒரு பணத்தோட ஃபோட்டோ வேணும், அதை எடுக்க ஏதாவது ஒரு மார்ச்சுரி போயிட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறான். அதை கேட்ட நித்யா, அங்கெல்லாம் நீ ஒன்றும் போக தேவையில்ல, போகிறதா இருந்தால் என்னையும் கூட்டிகிட்டு போ, நானும் வரேன், நீ தனியாலாம் போக தேவையில்ல அப்படின்னு சண்டை போடுறா.
எனக்கு ஒன்றும் ஆகாது நித்யா, இன்னைக்கு ஒரு நாள் என் வேலையை செய்ய விடு, நான் போயிட்டு பத்திரமா வந்துடுறேன், நாளைக்கு ஃபுல்லாக உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன், ஓகேவா அப்படின்னு சமாதானப்படுத்துகிறான். மனசில் பயத்தை வச்சுட்டு சரி பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறா நித்யா. அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேன், மார்ச்சுரிக்குள்ளார போக பர்மிஷன் வாங்கணும், கிடைக்குமா கிடைக்காதான்னு யோசனையில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான் பிரதீப். அப்போதான் நித்யாவுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அவளோட தூரத்து சொந்தமான அவளோட மாமா முருகன் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மார்ச்சுரியில் தான் செக்யூரிட்டியாக ஒர்க் பண்ணுறாருன்னு பிரதீப் கிட்ட சொல்கிறா. அதை கேட்ட பிரதீப், எப்படியாவது அவர்கிட்ட ஹெல்ப் கேட்டு பெர்மிஷன் வாங்கி கொடு நித்யா, ப்ளீஸ் ப்ளீஸ் அப்படின்னு கெஞ்சுறான். நித்யா அவங்க மாமா கிட்ட ஃபோன் பேசிட்டு வரா. எங்கள் மாமா அப்படிலாம் யாரையும் உள்ளே போக அலோடு இல்லைன்னு சொல்கிறாரு, போயிட்டு ஆஃப் அன் ஹவரில் ஃபோட்டோ எடுத்துகிட்டு உடனே வந்துடுவேன்னு கெஞ்சி கேட்டு ஒத்துக்க வச்சுருக்கேன், எப்படியோ நைட்டு ஒரு 11 o'clock உன்னை வர சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்கிறா. அதை கேட்ட பிரதீப்க்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு. டைம் ஆயிடுச்சு நித்யா அப்படின்னு நித்யாவை பஸ் ஸ்டாப்பில் ட்ராப் பண்ணிவிட்டு அவங்க மாமாவோட மொபைல் நம்பர் வாங்கிட்டு கேமராவை எடுத்துகிட்டு ஹாஸ்பிட்டல் போகிறான் பிரதீப். ஹாஸ்பிட்டலுக்கு ரீச் ஆனதும் நித்யாவோட மாமா முருகனை மீட் பண்ணுறாரு பிரதீப். அவரும் பிரதீப்பை உள்ளே கூட்டிட்டு போகிறாரு. தம்பி, இங்கே டாக்டர்ஸையும் என்னையும் தவிர உள்ளே வேறு யாருக்கும் அனுமதி கிடையாது. நித்யா கெஞ்சி கேட்டதால் நான் பெரிய ரிஸ்க் எடுத்து உங்களை அனுப்புகிறேன். ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளார ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துருங்க, நான் வெளியில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், யாராச்சும் வந்தாங்கன்னா பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி சார், ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு மார்ச்சரிக்குள்ளார போயிட்டு டோரை க்ளோஸ் பண்ணிக்கிறான் பிரதீப். உள்ளே போன பிரதீப்க்கு நெஞ்செல்லாம் ஒரே படபடங்குது. அவனோட ரைட் சைடில் 5 பொணங்களும் லெஃப்ட் சைடில் 5 பொணங்களும் ஸ்ட்ரெச்சரில் ஒரு வெள்ளை கலர் துணி போட்டு மூடி வச்சுருக்காங்க. பயத்தெல்லாம் உள்ளே வச்சுட்டு சரி வந்த வேலையை ஆரம்பிப்போம் அப்படின்னு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஸ்டாண்டெல்லாம் செட் பண்ணுறான் பிரதீப். அப்போது அவனுக்கு அங்கே ஒரு சத்தம் கேட்குது. ஸ்ட்ரெச்சர்லாம் நவுறது போல் ஏதோ ஒரு சத்தம் கேட்குது. திரும்பி பார்க்குறான், எல்லா ஸ்ட்ரெச்சரும் ஒரே இடத்துல தான் இருக்குது. நம்ம பயத்தில் இருக்கிறதால நமக்கு இப்படிலாம் தோணுது, சீக்கிரம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு பிரதீப் அவன் வேலையை ஆரம்பிக்கிறான். திருப்பியும் அவனுக்கு ஒரு சத்தம் கேட்குது. ஆனால் இந்த வாட்டி ஒரு பொண்ணு அழுகுற மாதிரி ஒரு சத்தம் கேட்குது. வேலையை நிறுத்திட்டு அவன் கூர்ந்து கேட்குறான். அப்போது அந்த சத்தம் அவனுக்கு கேட்கல. இதெல்லாம் நம்ம மன பிரம்ம அப்படின்னு மனசில் தைரியத்தை வர வச்சுக்கிட்டு ஸ்ட்ரெச்சர் முன்னாடி ஸ்டாண்டில் வச்சுருந்த கேமராவில் ஃபோட்டோ எடுக்க லென்ஸு பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணுறான். அப்போது அது வழியாக அவன் பார்த்த அந்த காட்சியால் அதிர்ந்து போய் நிற்கிறான். அவன் நெஞ்செல்லாம் படபடன்னு ஆகுது. ஏன்னா லென்ஸ் வழியாக அவன் பார்க்கும்போது ஸ்ட்ரெச்சரில் இருந்த அத்தனை பணமும் ஏஞ்சி உக்காருது. அதை பார்த்த பிரதீப் அலறி அடித்து 2 அடி பின்னாடி போய் கீழே விழறான். கத்திட்டே ஒரு ஓரமாக போய் கண்ணை மூடிட்டு நிற்கிறான் பிரதீப். கொஞ்ச நேரம் பொறுத்து பொறுமையாக கண்ணை திறந்து பார்க்குறான். அப்போது ஒன்றுமே நடக்காத மாதிரி எல்லாம் பார்த்த இடத்துல ஒரே மாதிரி இருக்குது. பிரதீப்க்கு ஒன்றுமே புரியல. நம்ம பார்த்ததெல்லாம் உண்மையா இல்லையானோ, வேலையை தொடங்கலாமா வேணானோ யோசிச்சுட்டு இருக்கான். உடம்பெல்லாம் வேர்த்து கொட்டி நிற்கிறான். பேக்கில் இருந்து வாட்டர் பாட்டில் எடுத்து தண்ணியை குடிக்கிறான். அப்போது அவன் காது கிட்ட பொறுமையாக ஒரு சத்தம் கேட்குது
என்னோட வந்துடு.
அப்படின்னு ஒரு சத்தம் கேட்குது. குரல் கேட்ட அடுத்த நிமிஷமே பாட்டிலை கீழே போட்டுட்டு அலறி அடித்து மார்ச்சோரி கதவு கிட்ட போகிறான். அவனோட ஹார்ட் பீட் சத்தம் அவனுக்கே கேட்குது. இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட நம்ம இங்கே இருக்கக்கூடாதுன்னு அப்படியே கீழே பார்த்துட்டே வேகமாக பயத்தோட நடந்து போகிறான் கேமராவை எடுக்கிறதுக்கு. கேமராவை எடுத்து பேக்கில் வச்சுட்டு ஸ்டாண்டெல்லாம் கழட்டிட்டு இருக்கான். அப்போது திரும்பவும் அவனுக்கு அதே சத்தம் கேட்குது. ஆனால் இன்னும் ரொம்ப பக்கத்தில்
என் கூட வா.
அப்படின்னு. பிரதீப் கொஞ்சம் கூட நிமிர்ந்து பார்க்காம கீழே பார்த்துட்டே ஸ்டாண்டை கழட்டி பேக்கில் வைக்கிறான். அப்போது இன்னும் ஆக்ரோஷமாக ஒரு பொண்ணோட குரல்
வான்னு சொல்றேன்ல.
அப்படின்னு சத்தமாக கேட்குது. அதை கேட்ட பிரதீப் நிமிர்ந்து பார்க்க படுத்துட்டு இருந்த 10 பொணங்களும் இவன் முன்னாடி ஏஞ்சி நின்றுடுச்சு. அதை பார்த்த பிரதீப் பயத்தோட உச்சத்துக்கே போயிட்டு காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு மார்ச்சோரி கதவை தட்டுறான். அப்போது ஒரு சத்தம் கேட்குது
நீ என்ன முயற்சி செஞ்சாலும் உன்னால இங்கிருந்து போக முடியாது. என்னோட வந்துடு.
அப்படின்னு ஒரு குரல் கேட்குது. இதுக்கு மேலே என்ன செய்யறதுனே தெரியல பிரதீப்க்கு. அழுதுட்டே கதவுக்கு கீழே உக்காடுறான். இதுக்கு மேலே நம்மளால் இங்கே இருந்து வெளியிலேயே போக முடியாதுன்னு அவனுக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. இதுக்கப்புறம் பிரதீப் அந்த மார்ச்சோரியிலேருந்து வெளியில் போவானா மாட்டானா அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் த்ரில்லிங் டைம்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.